வணக்கம் நண்பர்களே, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் SR பட்டினத்தில் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். நாள் 7/2/2024 புதன்கிழமை, நேரம் காலை 6 மணி. SR பட்டினம். பெரிய மாடு 8 மைல், நுழைவு கட்டணம் 701. முதல் பரிசு 20,001, இரண்டாம் பரிசு 18,001, மூன்றாம் பரிசு 16,001, நான்காம் பரிசு 14,001. சிறிய மாடு மைல் 6, நுழைவு கட்டணம் 501. முதல் பரிசு 15,001, இரண்டாம் பரிசு 13,001, மூன்றாம் பரிசு 11,001, நான்காம் பரிசு 9,001. பெரிய மாட்டில் முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு 1001, சிறிய மாட்டில் முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு 1001 வழங்கப்படும். பெரிய மாட்டில் மற்றும் சிறிய மாட்டில் முதல் கொடி வாங்கும் மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு குத்து விளக்கு. தங்களை அன்புடன் வரவேற்கும் கிராம பொதுமக்கள் SR பட்டினம்.